கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. 16/2/2025 ஆகிய இந்த நன்னாளிலே ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளின் வேத தியானத்திற்கு என்று நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி லூக்கா 2ஆம் அதிகாரம் 43, 44 வசனங்கள். வாசிக்க கேட்போம்.
பண்டிகை நாட்கள் முடிந்து திரும்பி வருகிறபோது பிள்ளையாகிய இயேசு எருசலேமிலே இருந்து விட்டார். இது அவருடைய தாயாருக்கும் யோசேப்புக்கும் தெரியாதிருந்தது. அவர் பிரயாணக்காரரின் கூட்டத்திலே இருப்பார் என்று அவர்கள் நினைத்து ஒரு நாள் பிரயாணம் வந்து உறவின் முறையாரிடத்திலும் அறிமுகமானவர்களிடத்திலும் அவரை தேடினார்கள்.
வழியினில் உறவினர் நடுவினில் அன்று மரியாள் தேடினார். வழியினில் உறவினர் நடுவினில் அன்று மரியாள் தேடினார். ஆலயம் தனில் அற்புதர் இருக்க வேறெங்கோ தேடினார். ஆலயம் தனில் அற்புதர் இருக்க வேறெங்கோ தேடினார். அவர் அங்கே இல்லையே வேறெங்கே தேடுவே. நகரத்தின் நடுவினிலும் நடுராவிலும் காணவில்லை. எங்கே தேடுவே என் நேசர் இயேசுவை. இயேசுவும் மரியாளும் யோசேப்பும் பஸ்கா பண்டிகைக்காக எருசலேமுக்கு வந்திருக்கிறார்கள். இது இயேசுவுக்கு முதல் எருசலேம் பயணம். பஸ்கா பண்டிகை முடிந்து வீட்டுக்கு திரும்புகிற போது ஒரு நாள் முழுவதும் அவரை அவர்கள் தேடவில்லை. யோசேப்பு இயேசு மரியாளிடத்திலும் மரியாள் இயேசு யோசேப்பிடத்திலும் இருப்பார் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் அந்த பிரயாண கூட்டத்திலே இஸ்ரவேலில் ஒரு வழக்கம் உண்டு. பெண்கள் முதலாவது பயணிக்க வேண்டும், பிற்பாடு கடைசியாகத்தான் ஆண்கள் பயணிப்பார்கள். ஏனென்று சொன்னால் அந்த நாள் முடிந்து தங்கும் இடத்திலே எல்லாரும் ஒன்றாக சேருவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதனாலே அப்படி ஒரு அமைப்பை, பிரயாண அமைப்பை ஏற்படுத்தி இருப்பார்கள். அதனால் ஒரு நாள் பூரா அவங்க தேடலை. மாலையானதும் அவங்க இயேசுவை தேடுகிற போது இயேசு அங்கே இல்லை. Praise the Lord. இப்போ தேட ஆரம்பிக்கிறாங்க. எப்படி தேடுறாங்கன்னா தங்கள் மனதின்படி தேடுகிறார்கள். அல்லேலூயா. அவங்க மனதில் என்ன இருக்கு? அல்லேலூயா. அவர்களுடைய மனதிலே பிரயாண கூட்டமும் உறவின் முறையாரும் தான் இருந்தார்கள். ஆகையினாலே அங்கே தேடினார்கள். ஆனால் இயேசுவின் மனதிலோ தேவாலயம் இருந்தது. அல்லேலூயா. Praise the Lord.
அவர் எருசலேமுக்கு வந்து அங்கே தேவாலயத்திலே இருந்து விட்டார். அங்கே வேதபாரகர்களோடும் பிரதான ஆசாரியர்களோடும் அவர்கள் சொல்வதை கேட்கவும் வினாவும் அவர் இங்கே நேரத்தை கழித்து கொண்டிருக்கிறார். இப்போ 3 நாள் ஆயிடுச்சு. 3 நாள் கழித்து அவர்கள் மறுபடியும் இயேசுவை தேவாலயத்திலே காணுகிறார்கள். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியாக 3 நாள் கழித்து அவர்கள் தேவாலயத்திலே இயேசுவை கண்டார்கள். இயேசுவை நோக்கி சொல்லுகிறார்கள், உம் தகப்பனும் நானும் விசாரத்தோடே உம்மை தேடினோமே என்று சொல்லுகிற போது அங்கே பாருங்க, இயேசு தன்னுடைய நிலையை சரியாக அழகாக அமைதியாக அங்கே நிலைப்படுத்துகிறார், உறுதிப்படுத்துகிறார். நானும் உன் தகப்பனும் என்று சொல்லி மரியாள் சொல்லுகிற போது, இவர் என் தகப்பன் அல்ல, பரிசுத்த பிதாதான் என்னுடைய தகப்பன் என்பதை மிக அழகாக சொல்லுகிறார். வாசிக்க கேட்போம். வசனம் 49.
அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார்.
தன்னுடைய தகப்பன் பரிசுத்த பிதா என்கிறதை அழுத்தம் திருத்தமாக அங்கே பதிவு செய்கிறார். இரண்டாவது, தான் எங்கே இருக்க வேண்டும் என்பதை அவர் தீர்மானித்து விட்டார். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற நாம் வாசிப்போம் 1 பேதுரு 2:21.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார்.
ஆமென். அவர் நமக்கு மாதிரியை பின்வைத்து போயிருக்கிறார். இங்கே ஒரு மாதிரி வைக்கிறார் பாருங்க. அவர் தான் இருக்க வேண்டிய இடத்தை தன்னுடைய மனதின்படி தீர்மானிக்காமல் பிதாவின் சித்தப்படி தீர்மானித்திருக்கிறார். அங்கே அவர் தேவாலயத்திலே தரித்திருந்தார். Praise the Lord. தேவாலயத்தை குறித்து ஆண்டவருக்கு ஒரு கரிசனை உண்டு, ஒரு அக்கறை உண்டு. வாசிக்க கேட்போம். சங்கீதம் 69:9.
உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள் என்மேல் விழுந்தது.
ஆமென். இதே வசனத்தை தான் யோவான் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே அங்கே பரிசுத்த ஆவியானவர் பதிவு செய்திருக்கிறார். இயேசு தேவனுடைய வீட்டை குறித்ததான பக்தி வைராக்கியம் உள்ளவராய் இருந்தார். ஆகையினாலே அவர் தான் இருக்க வேண்டிய இடத்தை தீர்மானித்திருந்தார். அல்லேலூயா. நாமும் நம்ம எங்கே இருக்கணுங்கிறத ஆண்டவரோடு கூட சேர்ந்து தீர்மானிக்கணும். வாசிக்க கேட்போம். யோவான் 12ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம்.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
அல்லேலூயா. இப்போ நாம் எங்கே இருக்கணுங்க? இயேசு நமக்கு ஒரு அடிச்சுவடு பின் வைத்து போனார். என்ன, அவர் தனது பிதாவின் வீட்டில் இருந்தார். நாம் எங்கே இருக்கணும்? இயேசு இருக்கிற இடத்துல இருக்கணும். அல்லேலூயா. நம்ம கண்ட இடத்துலையும் நாம் நிற்கிறவர்களாகவும் கண்ட இடத்துலையும் காணப்படுகிறவர்களாகவும் நான் இருக்கக்கூடாது. நான் இருக்கிற இடம் இயேசு இருக்கிற இடமாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்த காரியம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், மரியாளும் யோசேப்பும் அவரை தேடினார்கள். எப்படி தேடினாங்க? தங்களுடைய மனதின்படி தேடினார்கள். அவங்களுடைய மனதில் யார் இருந்ததுங்க? பிரயாண கூட்டம் இருந்தது, உறவின் முறையார் இருந்தார்கள். அல்லேலூயா, பிரைஸ் அல்லாஹ். அவர் எங்க இருக்கிறாரோ அங்க வந்து தேடல, தொலைச்ச இடத்துல இயேசுவை தேடல பாருங்களேன். அல்லேலூயா. தொலைச்ச இடமே அவங்களுக்கு தெரியல. இன்றைக்கும் நாமும் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்குள்ள இயேசு இருக்கிறார். சத்தியம் அப்படிதான் சொல்கிறது. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
மீண்டும் 1 கொரிந்தியர் 6:19 வாசிக்க கேட்போம்.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா?
பாருங்க, தேவன் அவர் எங்கே வாசம் பண்ணுகிறாருங்க? எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். நான் தேவன் வாழுகிற ஆலயமாயிருக்கிறேன். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. நமக்குள்ளே ஆண்டவர் இருக்கிறாரு. ஆனா அவரை நம்ம தொலைச்சிட்டோம். Praise God, அல்லேலூயா. தொலைச்சிட்டு இப்போ தேடிக்கிட்டு இருக்கிறோம் ஆண்டவர் எங்கே போனாருன்னு. அல்லேலூயா. ஏனென்றால் எப்படி நம்முடைய காரியங்கள் வாய்க்காதே போகிறதுனாலே ஒருவேளை ஆண்டவர் நம்மோட இருக்கிறாரோ இல்லையோங்கிற சந்தேகம் வந்துடுது. நம்ம வேதனைகளோடும் புலம்பல்களோடும் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆமென். சிம்சோனுடைய வாழ்க்கையில் அவனை விட்டு பரிசுத்த ஆவியானவர் இடுபட்டு போனதை, அவனை விட்டு பரிசுத்த ஆவியானவர் நீங்கினதை அவன் அறியவே இல்லையா. எவ்வளோ ஒரு துர்பாக்கியமான நிலை பாருங்களேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஆண்டவரை எங்கே தொலைச்சோன்னு தேடணும். அல்லேலூயா. நமக்குள்ளே ஆண்டவரை தேடுவோம். ரட்சிப்பின் வெளிச்சத்திலும் வேத வசனத்தின் வெளிச்சத்திலும் ஆண்டவரை தேடுவோம். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. God bless you all.